வாங்க ஜோதிடம் கற்போம்.
வணக்கம் நண்பர்களே, Jothidam 999 சேனலிலிருந்து உங்கள் மணிமாறன். அங்காளம்மன் தாயே துணை. இப்போ ஜோதிடத்தில் நிறைய நம்ம என்னென்ன விதிகள், என்னென்ன ராசி, என்னென்ன கட்டம், என்னென்ன நட்சத்திரம் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ சில விதிகள், அதாவது சில விதிகள் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆட்சின்ற ஒரு விஷயம். ஆட்சினா என்னென்னா பலம். எந்த ஒரு கிரகம் வந்து எந்த கட்டத்தில் ஆட்சினா சொந்த வீடு, சொந்த வீட்டில் நம்ம எப்போவுமே பலமாக இருப்போம்ல, அதே மாதிரி என்னென்ன கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் ஆட்சி அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்தில் நெருப்பு ராசி செவ்வாய் ஆட்சி, அங்கே செவ்வாய் ஆட்சி பெறாரு. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறாரு. மிதுனத்தில் புதன் ஆட்சி பெறாரு. கடகராசியில் சந்திரன் ஆட்சி பெறாரு. சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெறாரு. கன்னி ராசியில் புதன் மற்றும் ராகு வந்து ஆட்சி பெறாங்க. அதாவது ஆட்சினா பலம், வேறு ஒன்றும் இல்லை. துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறாரு. விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெறாரு. தனுசு ராசியில் குரு ஆட்சி வகிக்கிறாரு. மகர ராசியில் சனி ஆட்சி வகிக்கிறாரு. கும்ப ராசியில் சனி ஆட்சி வர்றாரு. மீனத்தில் குருவும் கேதுவும் ஆட்சி இருக்காங்க, ஆட்சியாக வராங்க. ஆட்சினா என்ன? நம்ம வீட்டில் நம்ம இருந்தால் நமக்கு பலம். அந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டில் அந்தந்த கிரகங்கள் இருந்ததுன்னா ஜோதிடத்தில் பலம், ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்சியை விட இன்னொரு விஷயம் இருக்குது, உச்சம், கூடுதல் பலம் அப்படின்றவாங்க. அப்போது 9 கிரகங்கள் எங்கெங்கே வீட்டில் இருந்தால் என்ன அப்படின்னு பலம், கூடுதல் பலம் அப்படின்னா, சூரியன் வந்து மேஷராசியில் உச்சம் பெறார். உச்சம்ன்றது கூடுதல் பலம், ஆட்சியை விட ஒரு 200 மடங்கு அதிக பலம் அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் மேஷத்தில் உச்சம் பெறார். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபத்தில் உச்சமாகறார். குரு பார்த்தீங்கன்னா கடகத்தில் உச்சமாகறாரு. அப்புறம் புதன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் உச்சமாகறாரு. துலா ராசியில் சனி உச்சமாகறாரு. விருச்சிக ராசியில் ராகு கேது உச்சமாவாங்க. மகர ராசியில் செவ்வாய் உச்சமாகறாரு. மீன ராசியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாகறாரு. அது என்னென்னா ஆட்சிக்கும் உச்சமுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆட்சினா 100% பலம்னு வச்சுங்க, உச்சம்னா 200% பலம். அதாவது ஒரு பலமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இப்போ பலமாக இருந்தால் ஒரு இடத்துல பலமாக இருந்தால் இன்னொரு இடத்துல கண்டிப்பாக பலம் குறைஞ்சிருக்கணும்ல. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா மீனத்தில் நீச்சமாகறாரு, அதுக்கு பேர் வந்து நீச்சம், ஓகேங்களா. அதே மாதிரி சனி மேஷ ராசியில் வந்து நீச்சம் பெறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலா ராசியில் ராகு கேது நீச்சம் பெறாங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் நீச்சமாகறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் நீச்சமாகறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா துலா ராசியில் நீச்சமாகறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் நீச்சமாகறாரு. இங்கே புதன் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் நீச்சமாகிறார். இதில் ஒரு சிறு திருத்தம், இங்கே வந்து குரு நீச்சமாகிறார். கொஞ்சம் தெளிவாக எழுதி ஓகேங்களா. மகர ராசியில் குரு நீச்சமாகிறார். இப்போது நீச்சம் இதை பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்கள். இப்போ சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் தான் நமக்கு வந்து தமிழ் மாதங்கள் அந்த வந்து சொல்லுவாங்க. நமக்கு முதல் மாதம் எதுனா சித்திரை. மேஷராசி தான் முதல் மாதம். மேஷராசியில் சித்திரை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வைகாசி, அது ரிஷபராசி. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா ஆனி, அது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. கடகராசி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ஓகேங்களா. சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம். கன்னி ராசி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம். ஐப்பசி இப்போ நடக்கிற வந்து ஐப்பசி மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி கார்த்திகை மாதம். அதுக்கப்புறம் தனுசு ராசி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். மகர ராசி பார்த்தீங்கன்னா தை மாதம். அதுக்கப்புறம் கும்பராசி பார்த்தீங்கன்னா மாசி மாதம். அதுக்கப்புறம் மீனராசி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம். இப்போது ஒருத்தவங்க எந்த மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டோன்னா இது அப்படியே மனப்பாடமாக இருந்ததுன்னா சூரியன் எங்கே இருக்காரோ அந்த மாதம் தான் அந்த தமிழ் மாதத்தோட பேர் வரும். இது ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா நீங்களே ஈஸியாக சொல்லிடலாம். அதுக்கப்புறம் மூலத்திரிகோணம். இப்போ கிரகங்கள் வந்து எங்கே அதிகமாக வேலை செய்யும்? ஏன்னா செவ்வாய்க்கு 2 வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, சூரியனுக்கு ஒரு வீடு, புதனுக்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு, சனிக்கு 2 வீடுன்னு அப்படின்னு இருக்கும்போது அது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற இடமா அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு மூலத்திரிகோணம் வீடு. மூலத்திரிகோணம் பார்த்தீங்கன்னா மேஷராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாயோட வீடு. ஆனால் மேஷராசியில் தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்காரு, அதிக எஃபெக்டில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரிஷபராசி பார்த்தீங்கன்னா சந்திரன் அங்கே வந்து உச்சம் பெறார், அதனால் அங்கே அவருக்கு அதீத பலம் அப்படின்னு அர்த்தம். சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ஆஸ் யூஷுவல் ஆட்சி. ஸோ சூரியனுக்கு மூலத்திரிகோண வீடு சிம்ம ராசி. புதனுக்கு மூலத்திரிகோண வீடு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஓகே, சுக்கிரனுக்கு மூலத்திரிகோண வீடு பார்த்தீங்கன்னா துலா ராசி. ஓகேங்களா. அதே மாதிரி தனுசு ராசி குருவோட மூலத்திரிகோண வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பம் சனியோட மூலத்திரிகோண வீடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வர அங்கங்கள் வந்து எந்தெந்த ராசி என்னென்ன வரும் அப்படின்னு ஒரு பொதுவான விதி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பலன் சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேஷராசி பார்த்தீங்கன்னா தலை, எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தலைன்னு தலை, மேஷத்தான் தலை. நம்ம ரெண்டாவது ஒரு ரிஷபராசி வந்து நம்ம முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வர மிதுன ராசி பார்த்தீங்கன்னா கழுத்து, மார்பகம். அதுக்கப்புறம் கடக ராசி பார்த்தீங்கன்னா தோல் அல்லது இருதயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா வயிறு அல்லது மார்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி பார்த்தீங்கன்னா விலா எலும்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலா ராசி பார்த்தீங்கன்னா முன்பாதி வயிறு, அதாவது எப்படி சொல்கிறது, முதுகு, முதுகு வயிறுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா ஆண்குறி பெண்குறி மறைவுஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தனுசு ராசி பார்த்தீங்கன்னா தொடை. அதுக்கப்புறம் மகர ராசி பார்த்தீங்கன்னா முழங்கால். முழங்கால்னால் அந்த முட்டிக்கு கீழே, அதுக்கு மேலே, கணுக்காலுக்கு மேலே. கும்பராசி பார்த்தீங்கன்னா கணுக்கால். ஓகேங்களா? அப்புறம் கடைசியாக மீனராசி பாதம். இது வந்து ஜோதிடத்தில் நீங்கள் பார்க்க சொல்ல ஏதாவது பலன் சொல்லும்போது இதை ஞாபகம் வச்சுக்கின்னு சொல்லணும். அதுக்காக தான் இது வந்து பிரிக்கப்பட்டிருக்கு, இது ராசி அங்கங்களோட விதிகள். அதே மாதிரி ஒவ்வொரு ராசியும் ஆண் ராசி பெண் ராசி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஏன்னா ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை பிறக்குமா, ஆண் தன்மை இருக்குமா, பெண் தன்மை இருக்குமா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதை வச்சு நம்ம ஈஸியாக சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ மேஷம் பார்த்தீங்கன்னா ஆண், அடுத்தடுத்து ஆண் பெண் அப்படி வரும். ரிஷபம் பார்த்தீங்கன்னா பெண் ராசி. ஓகேங்களா? மிதுனம் பார்த்தீங்கன்னா ஆண் ராசி, கடகம் பார்த்தீங்கன்னா பெண் ராசி, அதுக்கப்புறம் சிம்மம் பார்த்தீங்கன்னா ஆண் ராசி, அதுக்கப்புறம் கன்னி பார்த்தீங்கன்னா பெண் ராசி, அப்புறம் துலா ஆண் ராசி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விருச்சிகம் பெண் ராசி, தனுசு பார்த்தீங்கன்னா ஆண் ராசி, அதுக்கப்புறம் மகரம் பார்த்தீங்கன்னா பெண் ராசி, கும்பம் பார்த்தீங்கன்னா ஆண் ராசி, அதுக்கப்புறம் மீனம் பார்த்தீங்கன்னா பெண் ராசி. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அடுத்து இது அருளணி பொருளணி அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இது ஆண் பெண் அப்படின்ற ஸ்தானத்தை நம்ம கட்டத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக இது ஒரு வழி. அடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கான கால்கள். இப்போ வண்டி வாகனம் 2 கால் இருக்குமா 3 கால் இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ நீங்கள் அது பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆடு தான், அதுக்கு பார்த்தீங்கன்னா 4 கால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு 4 கால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரு கால்கள் எதுக்கு மிதுன ராசிக்கு. கடகம் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு பல கால் ராசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மம் நாட்கால் ராசி. அதுக்கப்புறம் இங்கே கன்னி பார்த்தீங்கன்னா இருகால் ராசி. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் பார்த்தீங்கன்னா இருகால் ராசி. அதுக்கப்புறம் இங்கே விருச்சிகம் பார்த்தீங்கன்னா பலகால், அது பலகால் ராசி. அதுக்கப்புறம் தனுசு பார்த்தீங்கன்னா நாட்கால் ராசி. மகரம் மட்டும் பறக்கும் ராசி. அது ஏரோப்ளேனில் பறப்பாங்களா இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் பறக்கிற விஷயங்கள் ஏதாவது வாங்குவாங்களா, அதை மாதிரி நம்ம கணிச்சு சொல்கிறதுக்கு இந்த இது உதவும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கும்பம் இருக்கால் ராசி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீனமும் பறக்கும் ராசி. இது மாதிரி ஜோதிடத்தில் உங்களுக்கு இது மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மனப்பாடமாக வச்சுருந்தாதான் உங்களால் எளிதாக நீங்கள் மனசில் நினச்சி கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும்.
ஆகவே நண்பர்களே, நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் மனசில் ஓடணும். அதே மாதிரி இது கரெக்டாக தப்பா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும். நானும் ஜோதிடம் கற்றுக்கணும், உங்களுக்கும் ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். தயவுசெய்து எல்லோரும் Jothidam 999 சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.